வேலூரில் நடந்த சிலிண்டர் விபத்தில் பாதிக்கப்பட்ட சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் மற்றும் நுகர்வோர்களின் மருத்துவ செலவுகள் முழுவதையும் கேஸ் ஏஜென்சியும் ஆயில் நிறுவனமும் ஏற்பதுடன் அவர்களுக்கு உரிய இழப்பீடும் வழங்க வேண்டுமென கோரியும், கேஸ் கசிவுகளை சரி செய்ய பயிற்சி பெற்ற மெக்கானிக் தொழிலாளர்களை பணியமர்த்தாமல் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களை வைத்து கேஸ் கசிவு சரி செய்து வரும் கேஸ் ஏஜென்சிகளையும் ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சிகளிலும் சரியான எண்ணிக்கையில் மெக்கானிக்குகள் பணியமர்த்துவதை ஆய்வு மூலம் உறுதி செய்து நடவடிக்கைகள் எடுக்க கோரி அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கம் முன்வைத்த கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்தாமல் லாபம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் இண்டேன், ஹெச்பி, பாரத் ஆகிய ஆயில் நிறுவனங்களை கண்டித்தும் அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கம் கண்டன உரை.
வணக்கம். நேற்று 22/11/24 வெள்ளிக்கிழமை அன்று வேலூரில் இந்தியன் கேஸ் ஏஜென்சியான செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சியின் நுகர்வோர் வீட்டில் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளி கேஸ் லீக்கேஜ் சரி செய்யும் போது ஏற்பட்ட விபத்தில் பாதிக்கப்பட்டு 5 பேர் பாதிக்கப்பட்டு தொழிலாளி இருவர் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த கண்டன அறிக்கையை வெளியிடுகிறோம். இந்த இந்தியன் கேஸ் ஏஜென்சியின் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சியாகிய செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சியில் ஒவ்வொரு சிலிண்டர் லீக்கேஜையும் சரி செய்வதற்கு விதிமுறைப்படி மெக்கானிக்குகள், பயிற்சி பெற்ற மெக்கானிக்குகள் தான் லீக்கேஜை சரி செய்வதற்காக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். நுகர்வோர்களுக்கு லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் வந்தால் அதை அந்த பயிற்சி பெற்ற மெக்கானிக்குகள் தான் போய் வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற விதிமுறைகளை மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய இண்டேன் ஹெச்பி பாரத் ஏஜென்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான என்ன ஏஜென்சிகள் அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஆயில் நிறுவனங்களும் அவங்களுக்கு சிலிண்டர் வித்தா போதும், பணம் வந்தா போதுங்கிற லாப வெறியில வந்து நுகர்வோருடைய பாதுகாப்பை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாம மெக்கானிக்குகள் வந்து ஒவ்வொரு ஏஜென்சியிலையும் எண்ணிக்கைக்கு தகுந்த மெக்கானிக்குகள் வந்து உரிய எண்ணிக்கையில வந்து நியமிக்கப்படணும் அப்படிங்கிற விதிமுறைகளை வந்து ஆய்வு பண்ணி அதை வந்து சரி செய்யறதில்ல. நாங்க 2 ஆண்டுகளுக்கு முன்பே மெக்கானிக்குகள் நியமிக்கப்பட வேண்டும் என்று ஆயில் நிறுவனங்களுக்கு வந்து நாங்க கோரிக்கைகள் வைத்திருந்தோம். எல்லா பல கோரிக்கைகள்ல அதுவும் ஒரு கோரிக்கையை நாங்க வச்சிருந்தோம். ஆயில் நிறுவனங்கள் அதை இதுவரைக்கும் கண்டுக்கவே இல்லை. ஆயில் நிறுவனங்கள் அவர்களுடைய நுகர்வோருடைய உயிரின் மீதும் எந்த உடைமையின் மீதும் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அலட்சியமாக மாநிலம் முழுவதும் எந்த விதமான நிறுவனங்களில் ஆய்வுகள் செய்து மெக்கானிக்குகள் தான் அங்க லீக்கேஜுக்கு சரிபார்க்க போகணும் அப்படிங்கிறத வந்து முறையாக அமல்படுத்த தவறியதன் காரணமாக agency Senthur Azhagar gas agency leakage கம்ப்ளைண்ட்டை சரி செய்வதற்கு முறையாக பயிற்சி பெற்ற மெக்கானிக்கை அனுப்பாமல் சிலிண்டர் டெலிவரி மேனை வந்து கட்டாயப்படுத்தி, ஏனென்றால் எல்லா ஏஜென்சிகள்லையும் வந்து எந்த சிலிண்டர் ஏஜென்சிக்கு தொழிலாளியையும் வந்து ரெக்கார்டில் வச்சிருக்க மாட்டாங்க, சம்பளம் தர மாட்டாங்க, டிப்ஸ் தான் சம்பளம்னு வச்சிருப்பாங்க. அதனால எந்த முதலாளிகள் வந்து எதை சொன்னாலும் வந்து அது சட்டவிரோதமா இருந்தாலும் அவங்க உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலையா இருந்தாலும் நாளைக்கு வேலைக்கு வரணும்னா இதை செஞ்சுதான் ஆகணுங்கிற நிலைமையில தான் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் வந்து மாநிலம் முழுவதும் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில வந்து மெக்கானிக்காவே இல்லைன்னா கூட பயிற்சி பெறலைனாலும் வந்து உங்க அனுபவத்தை வச்சு நீங்க இதை செய்யுங்க, எங்க மெக்கானிக்கை அனுப்ப முடியாதுன்னு சொல்லி முதலாளிகள் வந்து மாநிலம் முழுவதும் கட்டாயப்படுத்தி தான் வந்து சிலிண்டர் டெலிவரி மேனை வந்து லீக்கேஜ் சரி பண்றதுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி கவனக்குறைவா செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் ஒரு டெலிவரி மேனை வந்து லீக்கேஜை சரி பார்க்கறதுக்காக கட்டாயப்படுத்தி அனுப்பியதன் விளைவாக வந்து இன்னைக்கு வந்து வேலூர்ல விபத்துக்குள்ளாக்கி அந்த தொழிலாளி படுகாயமடைந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த நுகர்வோரும் அவர்களுடைய இரண்டு மகள்களும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இதுல வந்து இந்த சம்பவத்திற்கு அனைத்து LPG cylinder delivery man தொழிற்சங்கத்தின் சார்பாக எங்களது வருத்தங்களை பதிவு செய்து கொள்வதோடு இது ஆயில் நிறுவனங்களும் அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சி முதலாளி செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சி முதலாளியும் சற்று கவனமாக நுகர்வோருடைய உயிரையும் கருத்தில் கொண்டு நுகர்வோருடைய பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டிருந்தால் தவிர்த்திருக்கக்கூடிய இந்த விபத்தை இவர்களுடைய கவனக்குறைவினால் அஜாக்கிரதையினாலும் ஏற்பட்டது என்பதனால் ஆயில் நிறுவனத்துக்கும் ஆய்வு செய்து மெக்கானிக்குகளை நியமிக்க தவறிய ஆயில் நிறுவனத்திற்கும் மெக்கானிக்குகளை அனுப்பாமல் லீக்கேஜை சரி செய்வதற்கு சிலிண்டர் டெலிவரி மேனை வந்து கட்டாயப்படுத்தி அனுப்பி விபத்தைக்கு காரணமான ஏஜென்சி உரிமையாளர் மீதும் உரிமையாளரையும் எங்களது சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த கவனக்குறைவாக விபத்தை ஏற்படுத்தியதற்காக செந்தூர் அழகர் ஏஜென்சி உரிமையாளர் மீது முறையாக உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிய வேண்டும் என்று காவல்துறையை எங்களது சங்கம் கேட்டுக்கொள்கிறது. அத்துடன் இந்த ஏஜென்சியில வந்து இவ்வளவு காலம் வேலை பார்த்து விபத்துக்குள்ளானதோடு மட்டும் இல்லாம, அதாவது குதிரை கீழையும் தள்ளினதும் இல்லாம குழியும் பறிச்ச கதையா விபத்துக்கு ஆளாகி பாதிக்கப்பட்டிருந்த தொழிலாளிக்கு வந்து அந்த கேஸ் ஏஜென்சி முதலாளி வந்து என்னால வந்து 30 ரூபா 40 ரூபாய்க்கு மேல தர முடியாது, அதுக்கு நீங்களா தான் செலவுக்கு பார்த்துக்கணுங்கிற மாதிரி வந்து அவங்கள பாதிக்கப்பட்ட தொழிலாளியையும் வந்து நடுத்தருவில் நிப்பாட்டி அந்த குடும்பம் வந்து அவங்கள உயிரை காப்பாத்துறதுக்காக வந்து பரிதபிக்க விட்டுற நிலையில வந்து அந்த முதலாளி ஏற்படுத்தியிருக்காரு. அதனால நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் இருவருக்குமே வந்து அதாவது விஜயகுமார் அப்படிங்கிற வந்து டெலிவரி மேன் மற்றும் அவருடன் சென்ற விக்னேஷ் என்பவருக்கும் ஏற்பட்ட முழு செலவையும் வந்து ஏஜென்சி உரிமையாளரும் ஆயில் நிறுவனமே ஏற்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுபோல பாதிக்கப்பட்ட நுகர்வோருக்கு ஆகக்கூடிய நுகர்வோர் திருமதி விஜயா மற்றும் அவர்கள் இரு மகள்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நுகர்வோருக்குரிய ஆகக்கூடிய முழு செலவையும் வந்து இந்த உரிமையாளர் செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சி உரிமையாளரும் இந்தியன் ஆயில் நிறுவனமுமே ஏற்க வேண்டும் என்று கோரிக்கையை எங்களது all LPG cylinder delivery man தொழிற்சங்கத்தின் சார்பாக முன்வைக்கிறோம். அதே போல ஒவ்வொரு சிலிண்டர் நுகர்வோருக்கும் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கவரேஜ், அதாவது ஆயில் நிறுவனங்கள், இந்தியன் ஆயில் நிறுவனம் தன்னுடைய இன்சூரன்ஸ் கவரேஜிலிருந்து பாதிக்கப்பட்ட 5 பேருக்கும் தொழிலாளி, பாதிக்கப்பட்ட சிலிண்டர் டெலிவரி தொழிலாளி உட்பட நுகர்வோர் உட்பட 5 பேருக்கும் வந்து 50 லட்சம் இழப்பீடு அந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டும் என்றும், அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சிகளின் ஏஜென்சி நிபந்தனைகளில் அவங்க ஒவ்வொரு ஏஜென்சிலையும் வேலை பார்க்கக்கூடிய இந்த மாதிரி ஆபத்தான வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு விபத்தில் ஏற்படக்கூடிய விபத்தின் போது ஏற்படக்கூடிய இழப்பீடுகளை ஈடு செய்வதற்காக ஒவ்வொரு ஏஜென்சியும் தன்னுடைய தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு பாலிசி எடுப்பதை கட்டாய நிபந்தனையாக ஏஜென்சி நிபந்தனைகளிலேயே 3 ஆயில் நிறுவனங்களும் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைப்பதுடன், இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளி உடைய சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளியின் முழு செலவையும் விஜய் செந்தூர் அழகர் கேஸ் ஏஜென்சி உரிமையாளரும் இந்தியன் ஆயில் நிறுவனமும் ஏற்க வேண்டும் என்றும், அதுபோல ஒவ்வொரு ஏஜென்சியிலும் ஆயில் நிறுவனங்கள் இந்தியன், HP, Bharat ஆகிய 3 ஆயில் நிறுவனங்களும் அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சிகளையும் ஆய்வு செய்து அவங்க முறையாக பயிற்சி பெற்ற மெக்கானிக்குகளை தேவையான எண்ணிக்கையில் நியமித்திருக்கிறார்களா என்பதை, ஏன்னா ஒரு பேருக்கு ஒருத்தரை மெக்கானிக்குன்னு காட்டுவாங்க, அத்தனை கம்ப்ளைண்ட்டை சரி பண்ண முடியாது, அதனால வந்து நான் சிலிண்டர் டெலிவரி மேனை வந்து நான் மெக்கானிக் லீக்கேஜ் சரி பார்க்கறதுக்காக நான் அனுப்புனேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சர்டிபிகேட்டை மட்டும் ஒருத்தர்கிட்ட வாங்கி வந்து இவர் தான் மெக்கானிக்னு வந்து ரெக்கார்டில் காட்டிட்டு அவங்க மெக்கானிக்காவே அங்கே இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான முறைகேடுகளில் ஏஜென்சிகள் இருக்கக்கூடிய முறைகேடுகள்ல வந்து ஒவ்வொரு ஏஜென்சிகளையும் முறையாக ஆய்வு செய்து எல்லாருக்கும் போதுமான எண்ணிக்கையில் மெக்கானிக்குகள் இருப்பதையும் மெக்கானிக்குகள் மட்டுமே லீக்கேஜ் சரி பண்றதை உறுதிப்படுத்தணும். அப்படி இதை இதுவரைக்கும் மீறி இருக்கக்கூடிய நடவடிக்கை ஏஜென்சிகள் மீது ஆயில் நிறுவனங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்தியன் HP oil நிறுவனங்களுக்கு, அதிலும் மிக பெரும்பான்மையான நுகர்வோர்களை வைத்திருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் நிறுவனங்களுக்கு, அதன் அதிகாரிகளுக்கு நாங்க கேட்டுக்கிற ஒரே வேண்டுகோள் என்னன்னா, நீங்க வந்து பெரிய லாபகரமான பொதுத்துறை நிறுவனம், எங்களுக்கு இவ்வளவு லாபம் வருது அப்படிங்கிற லாப வெறியை மட்டுமே மனசுல வச்சு வந்து உங்களை நம்பி சிலிண்டர் வாங்கக்கூடிய சிலிண்டர் டெலிவரி நுகர்வோர்களுடைய பாதுகாப்புல வந்து நீங்க விளையாடுறீங்க. மெக்கானிக்குகள் வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நுகர்வோருடைய பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட விதி. ஆனா நீங்க வந்து நுகர்வோரையே வந்து அவங்க உயிரையும் பாதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி வந்து ஆய்வுகள் நடத்துறதில்ல. உங்களுக்கு சிலிண்டர் வித்தா போதும், பணம் வந்தா போதும் அப்படின்னு வந்து லாப வெறியை மட்டுமே மனசுல வச்சு இந்த அதிகாரிகள் வந்து செயல்படுறதுனாலதான் நுகர்வோர்கள் வந்து விபத்துக்கள் அடிக்கடி வந்து ஏற்படுது. விபத்துக்கள் பாதிக்கப்படக்கூடிய கேஸ் விபத்துக்கள்னால பாதிக்கப்படக்கூடிய நுகர்வோர்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் கூட வந்து ஆயில் நிறுவனங்கள் வந்து தர்றதில்லை. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து ஆயில் நிறுவனங்கள் வந்து உடனடியா எல்லா ஏஜென்சிகள்லையும் வந்து முறையாக ஆய்வு நடத்தி மெக்கானிக்குகள் போதுமான எண்ணிக்கையில் நியமிப்பதை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் முழு செலவையும் இப்போது வந்து ஆஸ்பத்திரியில வேலை வந்து சிஎம்சிலையும் வேலூர் அரசு மருத்துவமனையிலையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் வந்து சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வந்து அவங்கள வந்து இந்த ஏஜென்சி முதலாளி வந்து இவருக்காக வேலை பார்த்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலாளிய வந்து பார்க்காதது மட்டும் இல்லாம நான் 30,000க்கு மேல செலவு பண்ண மாட்டேன், எத்தனை லட்சம் செலவானாலும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து மனிதாபிமானமற்றையில் இருக்கக்கூடிய முதலாளிக்கும் சிலிண்டர் ஏஜென்சி முதலாளிக்கும் ஆயில் நிறுவனங்களுக்கும் நாங்க இந்த கோரிக்கைகளை வந்து உடனடியாக மனிதாபிமான அடிப்படையில் இதை செயல்படுத்தி அந்த உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களையும் அந்த நுகர்வோரையும் காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்கவில்லை என்றால் எங்களது சங்கத்தின் சார்பாக நாங்கள் வேலூரில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் எங்களது கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி அதனுடைய சங்கமாகிய மத்திய தொழிற்சங்கமாகிய COITU அதன் கீழ் இருக்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், GH தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர் சங்கங்களையும் தோழமை அமைப்புகளையும் வேலூரில் திரட்டி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் இந்த கோரிக்கைகளை உடனடியாக இதை நிறைவேற்றணும். அந்த ஏஜென்சி உரிமையாளர் மீது உரிய சட்டப்பிரிவுகளின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யணும். அதாவது கவனக்குறைவாக லீக்கேஜை சரிபார்க்கறதுக்கு வந்து மெக்கானிக் அனுப்பாம சிலிண்டர் டெலிவரி மேனை அனுப்பி விபத்தை ஏற்படுத்தியது அந்த உரிமையாளர் தான் அப்படிங்கிற அடிப்படையில வந்து உரிமையாளர் மீது வந்து விபத்தை ஏற்படுத்தியதற்கான சட்டப்பிரிவின் கீழே வந்து FIR முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கணும், இழப்பீடு தரணும், சிகிச்சையின் செலவு முழுவதையுமே ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கே எங்களது all LPG cylinder delivery men தொழிற்சங்கமும் அதன் தோழமை சங்கங்களும் வேலூரில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம். அதற்குள் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு இந்த ஆயில் நிறுவன அதிகாரிகளும் இந்த கேஸ் ஏஜென்சி முதலாளியும் மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள்தான் என்பதை நிரூபிப்பார்கள் என்று நம்புகிறோம். அதையும் மீறி எங்களுடைய எதிர்பார்ப்பையும் மீறி இந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் வந்து கைவிடப்படும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டால் அதை கண்டித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நாங்கள் போராட்டத்திற்கும் தயாராகி வருகிறோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் தா. சிவக்குமார், மாநில தலைவர், ஆல் LPG CDMT தொழிற்சங்கம், இணைப்பு COITU. நன்றி.